Nee Naan Kaadhal serial இல் இன்றைய எபிசோடில் முரளி அபியோட வீட்டுக்கு வராப்புல. நம்ம முரளிக்கு விஷயம் எல்லாமே நல்லா தெரியும் இல்லையா? இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அபி வீட்டை பொறுத்தளவு வந்து எந்த விஷயமும் முரளிக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த வீட்லேயே நம்ம அணுவுக்கு பேசி முடிச்சாச்சு தம்பி அப்படின்னு நம்ம அத்தை சொல்கிறாங்க, அபியோட அத்தை சொல்கிறாங்க. நம்ம முரளி வந்து பார்த்திங்கன்னா ஏதேதோ சொல்லி பார்க்குறாப்புல, இந்த கல்யாணம் வேணாம், அவங்க நம்மளை அவமானப்படுத்துவாங்க, இதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த முறை நம்ம அபியோட அத்தையே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம முரளி சொல்கிறத யாருமே கேட்குறதா இல்லை. ஸோ முரளி வந்து எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இங்கே அபியை தான் காமிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே பொட்டிக்கு வச்சதுனால இதுக்கப்புறம் ராகவ் வீட்லேயே தான் அபி இருப்பாங்க. ஸோ ஒரு சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எம்ப்ராய்டிங் போட்டு டிசைனை கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவை கூப்பிட்டு இந்த டிசைன் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, இதை ஃபோட்டோ எடுத்து நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருந்த நம்ம ராகவ் வந்து தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸை அந்த இதுலேயே கொட்டிடுறாரு. நம்ம அபிக்கு பயங்கரமான கோபம் வந்துடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாய்க்குட்டி அப்படியே அங்கே ஓடுது. அதை பிடிக்க ஓடுறேன்னு நம்ம அபி போட அது நேராக நம்ம ராகவோட ரூம்குள்ளே தான் போகுது. அங்கே போனால் ஒரு ட்ரெஸ்ஸு அப்படியே விரித்து போட்டு கிடக்குது. அதை பார்க்குற அபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கோவத்தில் இருந்தாங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸில் பின்னாடி வந்து I am a fool அப்படின்னு எழுதி வச்சிட்றாங்க. ராகவோட சட்டை தான் தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து உக்காந்துக்கிறாங்க. ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்காம அவர் பாட்டுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு ஆபீஸுக்கு கிளம்பிடுறாப்புல. அப்போ ராகவோட சித்தி பார்த்துட்டு என்ன ராகவ் உன் சட்டையில் இப்படி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறப்ப தான் ராகவுக்கு தெரியுது இது செஞ்ச வேலை அபியோட வேலை தானே. நம்ம தம்பி ராகவோட தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்குது. ஸோ இது அபியோட வேலையாக தான் இருக்கும், இப்போ ராகவ் கத்த போகிறானே அப்படின்னு அவனே முந்திக்கிட்டு, அண்ணே இதை நான் தானே பண்ணினேன், நான் வந்து டிசைன் சூப்பராக இருக்கும்னு ஒரு ட்ரெஸ்ஸில் பண்ணி வச்சேன், அதை நீ எடுத்து போட்டுக்கிட்டியா அப்படின்னு சமாளிச்சிட்றாப்புல. ராகவுக்கு தெரியும் இது அபியோட வேலை தான், நீ அபியை காப்பாற்றுறதுக்காக பழியை ஓ மேலே போட்டுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுவை பார்க்கறதுக்காக அஞ்சலி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி, அதாவது ராகவோட சித்தி எல்லாருமே அங்கே போகிறாங்க. ஸோ போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. ஆனால் இங்கே ராகவோட சித்திக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா அந்த இடமே பிடிக்கவே இல்லை. அவர் பந்தா காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.